Hi friends, this is Hari Cinemabuz. அப்டேட்டில் ஒரு தேடி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து இருக்கிறது ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய அறிவிப்பு ஏதாவது சன் பிக்சர்ஸ் இன்னைக்கு வந்து வெளியிடுவாங்க. இன்னைக்கு வந்து ஜெயிலர் திரைப்படம் வந்து ஒரு வருஷம் ஆகுது. ஸோ அதை வந்து கொண்டாடுற விதமாக ஃபேன்ஸ் எல்லாருமே நேற்று ஈவினிங்லேருந்து ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ட்விட்டரில். So one year of Jailer அப்படின்ற ஹேஷ்டாக் பார்த்தீங்கன்னா ரொம்ப காட்டு தீ போல வைரலாக இருந்தது. ரொம்ப ஒரு பெரிய வரவேற்பு இருந்ததுன்னு தான் சொல்லணும். பெரிய பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் கூட பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமாக நிறைய ட்வீட் போட்டிருந்தாங்க. அதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆனால் ஃபேன்ஸ் எல்லாருமே என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, ஜெயிலர் செகண்ட் பார்ட்டு குறித்து ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்தாங்கன்னா வேற லெவலில் இருக்கும், ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா தாறுமாறாக இருக்குமே இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரும் எதிர்பார்ப்புடன் காத்திருந்தாங்க. ஆனால் டேரெக்டாக ஜெயிலர் செகண்ட் பார்ட்டு குறித்து எந்த விதமான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஆனால் அதே சமயம் ஃபேன்ஸோடைய அந்த ஏக்கத்தை புரிஞ்சுக்கிட்ட சன் பிக்சர்ஸ் கொஞ்சம் ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்க தான் சொல்லணும். என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு காலையில் ஜெயிலர் குறித்து அந்த one year of mega blockbuster Jailer குறித்து சன் பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் ஒரு ஸ்கிரீன்ஷாட்ல பார்த்தீங்கன்னாக்கா தெளிவாக தெரியும், ரஜினி சார் நிற்பாரு, பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஜீப் வரும். அதே போல் இன்னொன்று ஒரு ஸ்னாப்ஷாட்ல பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் நிற்பாரு, ரெண்டு புல்லட் வரும். ஸோ எல்லாமே டபுள் டபுளாக தான் அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவே ஒரு ஹிண்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். சரி, இது ஏதோ எதிர்ச்சியே நடந்திருக்கும், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதே சமயம் கொஞ்ச நேரம் கழிச்சு உடனே நெல்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சன் பிக்சர்ஸ் போட்ட அந்த ட்வீட்டை ரீட்வீட் பண்ணி அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா அவரோட அந்த எமோஜி எல்லாம் யூஸ் பண்ணி அவர் வந்து ஒரு நன்றி தெரிவிச்சிருந்தாரு. அவர் ரீட்வீட் பண்ணும்போது அந்த இடத்துல ரெண்டு ஹார்ட்டின்னு ரெண்டு ஃபயர் விட்டுருப்பாரு. எல்லாமே டபுள் டபுளா அவரும் யூஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ சன் பிக்சர்ஸ் பண்ண அதே வேலையை தான் இப்போ நெல்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் டபுள் டபுளாக யூஸ் பண்ணிருக்காரு. ஸோ அப்போ ரெண்டாவது பார்ட்டு ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்த்த ரசிகர் எல்லாருமே கோட் வேர்டு அக்செப்டட் ஜி அப்படின்ற மாதிரி போட்டு அவங்க எல்லாருமே அவங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்திருக்காங்க. வெகு விரைவிலே நம்ம ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான அந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எதிர்பார்க்கலாம். இப்போ டேரக்டா டேரக்டர் கிட்டேருந்தே வந்துருச்சு, உங்களுக்கு எல்லாமே டபுள் டபுளாகவே கன்ஃபர்மேஷன் கிடைச்சிருச்சு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.